Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக என்பதை குறித்து சில காரியங்களை சொல்றேன். ஒன்று, பாவம் இப்பொழுது நமக்குள்ள இல்லை, நம்முடைய சரீரத்திலே இப்பொழுது இருக்கிறது. அப்ப பாவம் என்னுடைய ஆவியில இல்லை, எங்க இருக்குது? என்னுடைய சரீரத்தின் மூலமாய் ஆள பார்க்கிறது. ரெண்டாவது, நாம் சரீரத்தின் மூலமாய் பாவம் நம்ம ஆள பார்க்கிறது என்பதை அறிந்து இந்த சரீர ஆசை இச்சைகளை அடக்கி ஆள தவறிவிட்டால், அதை கீழ்ப்படுத்த தவறிவிட்டால், அதை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர தவறிவிட்டால், எவ்வளவு பெரிய விசுவாசியா இருந்தாலும் சரி, அந்த சரீரத்தின் மூலமாக அது அவனை ஆள ஆரம்பித்து விடுகிறது, அவனை டாமினேட் பண்ண ஆரம்பித்து விடுகிறது. சரீரத்தில் எப்படி பாவம் ஆளுது? சரீரத்தின் மூலமா, இந்த ஆசை இச்சைகள் மூலமா என்ன பண்ணுது? சொல்லுது, அது என்ன கடவுள் தானே வச்சாரு, இது உனக்கு தேவை, அது என்னமோ கடவுள் அப்படி பண்ணியிருக்கிறாரு. கடவுள் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல, கடவுள் ஒரு சரியான தேவையை வச்சிருக்கிறாரு, அதன் மூலமாக சரியான விதத்தில் அந்த தேவை சந்திக்கப்பட வேணும்னு வழிகள்லாம் வச்சிருக்கிறாரு, அது உண்மைதான். ஆனால் அதை ஒரு எக்ஸ்கியூஸாக கடவுள் தானே வச்சாருன்னு சொல்லிட்டு அதை நான் எப்படி வேணா அந்த தேவையை சந்தித்துக் கொள்ளலாம், எப்படி வேணா வாழ்ந்து கொள்ளலாம், இந்த தேவையை நிறைவேற்றுகிறதுக்கு, இந்த பசியை தீக்கிறதுக்கு நான் என்ன வேணா பண்ணிக்கொள்ளலாம் என்று நினைக்க வைக்கிறது தான் இந்த பாவம். ஆகவே பாவம் இன்னும் சரீரத்தின் மூலமா ஆள முயற்சிக்கிறது. எப்படி? நம்முடைய சரீரத்தின் நியாயமான தேவைகளை பயன்படுத்தி பாவம் ஆள முயற்சிக்கிறது. இதை ப்ரூவ் பண்றதுக்கு சில வசனங்கள் எடுப்போம் நாம. ரோமர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்ப்போம். அதே அதிகாரத்தில் 19ஆம் வசனம், உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். இதை பிடிச்சிட்டு தான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, மாம்ச பலவீனம் எதுக்கு எடுத்தாலும் இதே அவனுக்கு தப்பு பண்ணிடுறது, அப்புறம் மாம்ச பலவீனம் பிரதர் பைபிளில் இருக்கு, எல்லாம் பைபிளில் இருக்கு. ஆனால் பைபிளில் என்ன இருக்குன்றது தான் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அது சொல்கிறாரு, ரொம்ப சாதாரணமாக இப்போ தெருவில் பேசுகிற மாதிரி ஒரு சாதாரண ரட்சிக்கப்படாத மக்கள் மத்தியில் சொன்னால் கூட வழங்கும், அந்த மாதிரி சொல்கிறேன்றார். என்ன சொல்கிறார் பாருங்க, அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே, அதாவது ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல.
இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். முன்ன என்ன பண்ணீங்க? எப்படி ஒப்பு கொடுத்தீங்க? அக்கிரமத்தை நடப்பிக்கும்படியாக உங்கள் சரீர அவயவங்களை அசுத்தத்துக்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தீர்கள். எல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. பரவாயில்ல, உட்காருங்க. ஏன்னா திரு திருன்னு விழிச்சா உங்களை பற்றி தான் சொல்கிறேன்னு தெரிஞ்சிடலாம். அதனால் இது நம்மளை பற்றி இல்லை, பொதுவாக பிரசங்கம் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி உட்காந்துருங்க. ஆனால் புரிஞ்சுங்க, இது நம்மளை பற்றி தானே. உங்களுக்கு உதவுறதுக்கு தானே நான் இருக்கிறேன், காட்டி கொடுக்கறதுக்கு இல்லை. அதனால் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டோம். இங்கே நாக்க பேசுவோம். நல்ல நேரம் நிமிந்து உட்காந்து நல்ல ஸ்மைலிங் ஃபேஸோடு உட்காந்துருந்தீங்கன்னா யாருக்கும் ஒன்றும் தெரியாது. நல்லா பரவாயில்ல, அவர் நல்ல ஒரு போல இருக்குன்னு நினச்சிருவாங்க. இருக்கீங்களா? சரி, முன்ன எப்படி பாவம் செஞ்சோம்? பாவம் செய்யும் போது சரீரத்தின் அவயவங்களை அசுத்தத்துக்கும் அக்கிரமத்துக்கும் என்ன பண்ணோம்? ஒப்பு கொடுத்தோம், அடிமைகளாக ஒப்பு கொடுத்தோம். ஒன்றும் இல்லை பிரதர், இந்த கையை அப்படி பண்ணிடுச்சு நான் சொல்கிறோம். இல்லை இல்லை, நம்ம தான் என்ன பண்ணோம்? கையை ஒப்பு கொடுத்தோம். கால் அங்கே ஓடிடுச்சு. கால் ஒன்றும் ஓடிடாது, நம்ம தான் காலை ஓட வச்சது இல்லையா? கால் ஒன்றும் தானாக ஒன்றும் செஞ்சிடுறது இல்லை, நான் தான் டிசிஷன் எடுக்கிறது இல்லையா? நம்ம தான் அப்படி பண்ணோம். ஸோ அதில் ஆசை வருது, அதில் அந்த இச்சைகள்லாம் இருக்குது. ஆனால் கடைசியில் என்ன பண்ணுறோம்? நம்ம தான் அதை இயக்குகிறோம், நம்முடைய மனம் தான் அதை இயக்குகிறது இல்லையா? அப்போ அக்கிரமத்துக்கும் அசுத்தத்துக்கும் ஒப்பு கொடுத்தீர்கள். அது போலவே இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். பாவம் செய்கிறவன்னு பாருங்க, காலையிலே பிளான் போட்டுருவான். உங்களுக்கெல்லாம் தெரியாது, இருந்தாலும் சொல்றேன் நான். சாயந்தரம் பாவம் செய்யணும்னா அவன் காலையிலே பிளான் போடுவான். டேய் சாயந்தரம் நான் கொண்டாடுறேன், எங்க கேதர் பண்றோம், நீ எவ்வளோ கொண்டாடுற, நான் எவ்வளோ கொண்டாடுறேன், உங்ககிட்ட காசு எவ்வளோ இருக்கு, என்கிட்ட காசு இருக்கு, அவனை கூப்பிட்டியா இவனை கூப்பிட்டியா, இவனுக்கு சொல்லி அவனை விட்டுறாத. எல்லாரும் கோயிலில் கூட அவ்வளோ கேதர் பண்ண மாட்டோம் நம்ம. அவ்வளோ கரெக்டாக கேதர் பண்ணி கரெக்டாக 6 மணிக்கே வந்துரு. பாவம் செய்கிறது எவ்வளோ பிளான் பண்ணுறோம் பாருங்க. காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் நல்ல சுயநினைவோடு இருக்கும்போது அவ்வளோ பிளான் பண்ணி கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக சாயந்தரம் 6 மணிக்கு மீட் பண்ணி எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணி கரெக்டாக வேலையை நடத்துகிறோம். இப்போ ஆவிக்குரிய ஜீவம் வாழும்போது அதே மாதிரி தான் பண்ணணும். ஆவிக்குரிய ஜீவியம்னு வந்தோடனே ஜனங்க இப்போ வந்து ரொம்ப அவங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. வாங்க கோயிலுக்கு போகலான்னா கூட மொல்லமாக நான் வந்து தான் வந்துட்டு இருப்பாங்க. பாவம் செய்யும்போது எப்படி செஞ்சீங்க அதே மாதிரி அதே விகரஸ் நேச்சர் இருக்கணும், இப்போவும் அதே தீவிரம் இருக்கணும் இதுலேயும்.
அதை எப்படி தீவிரமா செஞ்சீங்களோ அது போல இப்ப என்ன பண்ணணும்? இது சாயந்தரம் கூட்டம் இருக்குது, சாயந்தரம் மிஸ் பண்ணக்கூடாது, எப்படியாவது ஓடி வந்துரு, நீ அங்கேருந்து வந்துரு, நான் இங்கேருந்து வந்துடுறேன், ரெண்டு பேரும் அங்கே மீட் பண்ணுவோம். அடுத்த நாள் நமக்கு ஜெபம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். அடுத்த நாள் ஒரு டேப்பை கேட்போம், நம்ம உட்காந்து இந்த சப்ஜெக்ட் பிரசங்கம் பண்ணியிருக்காங்க, இதை கேட்போம், இதை புரிந்து பாருங்க. பிளான் போட்டு செய்யணும். அதை தான் சொல்றாரு. முன்ன வந்து சரீரத்தின் அவயவங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்க, இப்போ வந்து பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் சரீரத்தை அவயவங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். இருக்கீங்களா? சரி, ரோமர் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை பாருங்க. அப்ப சரீரத்தில் வந்து பாவம் நுழைய பார்க்குது. நாம என்ன பண்றோம்? சரீரத்தை பாவத்துக்கு ஒப்பு கொடுக்காமல் எதுக்கு ஒப்பு கொடுக்குறோம்? நீதிக்கு ஒப்பு கொடுக்குறோம். இல்லை நான் பாவம் செய்ய மாட்டேன், இல்லை நான் அதை குடிக்க மாட்டேன், இல்லை நான் அதை பண்ண மாட்டேன், இல்லை நான் அதுக்கு வரமாட்டேன், நான் இதுக்கு தான் போவேன்னு சொல்லி நான் என்ன பண்ணணும்? சூஸ் பண்ணணும். தெரிந்து கொண்டு நான் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் பரிசுத்தம். தானா வந்துடாது பரிசுத்தம். நான் சூஸ் பண்ணணும், நான் ஒப்பு கொடுக்க வேண்டும். முன்ன எப்படி ஒப்பு கொடுத்தனோ பாவத்துக்கு, அக்கிரமத்தை நடப்பிக்கிறதுக்கு, அதுபோல இப்ப நீதியை நடப்பிக்கிறதுக்கு என்று ஒப்பு, பாவத்தை வேணான்னு சொல்லி நீதியை வேணும்னு சொல்லி நான் ஒப்பு கொடுக்க வேண்டும். 23ஆம் வசனம். அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலனை பெற்ற நாமும் கூட 8:23 நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவீகாரம் வருவதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். பாருங்க, சரீரம் இன்னும் மீட்படையல, சரீர மீட்பு வரும்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த சரீரத்தை டெய்லி செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது ரொம்ப கரெக்டாக கண்ட்ரோலில், கொஞ்சம் கண்ட்ரோலை விட்டுட்டோம்னா, கவனிக்கலைன்னா, இதை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கலைன்னா, இதை அடக்கி ஆளலைன்னா, இது நம்மளை ஆள ஆரம்பிச்சிருது. இந்த ஆசாபாசங்கள் நம்ம ஆள ஆரம்பிச்சிருது, நம்ம வீழ்த்தி நம்மளை தோற்கடித்து விடும் இவைகள். அப்ப எல்லா விசுவாசிகளும் இந்த பிரச்சனை தெரியுது. எல்லா விசுவாசிகளும் இது வந்து இயேசு வர்ற வரைக்கும், நம்முடைய சரீரம் மாற்றப்படுகிற வரைக்கும், இந்த புது சரீரம் வர்ற வரைக்கும் இந்த சரீரத்தோட இது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஆகவே தினந்தோறும் இந்த சரீரத்தை கொஞ்சம் கவனிக்கணும். தினந்தோறும் இந்த சரீரத்தை செக் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த சரீரம் நினைச்சதெல்லாம் செய்ய விடக்கூடாது. நான் நினைச்சது இந்த சரீரம் செய்யணும். அப்படி இந்த சரீரத்தை நீதியின் அவயவங்களாக அடிமை போல ஒப்பு கொடுக்க வேணும். இந்த சரீரத்தை நான் அதை செய்ய வேணும். செய்ய தவறினேன் என்றால் காலையில செய்யணும், மாலையில செய்யணும், ராத்திரி செய்யணும், நேரமும் செய்யணும். செய்ய தவறினால் நான் தவறி விடுவேன். இருக்கீங்களா? எது வரைக்கும் செய்யணும்? சரீர மீட்பு வர்ற வரைக்கும். ஒரு நாள் இந்த சரீரமே மாறிட போகுது. அப்போ வந்து இந்த பாவ சரீரம் ஜீவனுள்ள சரீரமாக, ஆவிக்குரிய சரீரமாக மாறிடும். அப்ப இந்த சரீரத்தில் கூட பாவம் ஆளாமல் இருக்கும். இருக்கீங்களா? அப்ப இந்த விழுந்து போன சரீரம் மீட்கப்பட்ட சரீரமா மாறிடும். அப்ப வந்து இந்த சரீரம் ஒரு பிரச்சனையா இருக்காது. அது வரைக்கும் இந்த சரீரம் ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனா பிரச்சனைன்றதுனால என்ன பண்றது, இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டு இருக்கக்கூடாது. அதை அடக்கி ஆள வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. ரோமர் 12ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம்.
ரோமர் 12:1, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும், எல்லாம் சொல்லுங்க, சரீரங்களை பரிசுத்தமும். பாருங்க, சரீரத்தில் பரிசுத்தம், சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். அதாவது சரீரங்களை பரிசுத்தமுள்ள ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நல்லா கவனிங்க, நாம செய்ய வேண்டிய முதலாவது ஆராதனை என்ன? இந்த சரீரத்தை அடக்கி ஆண்டு இதனுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்றாமல், இந்த சரீரத்தின் அவயவங்களை அதனுடைய ஆசையின்படி செய்ய ஒப்பு கொடுக்காமல், ஒப்பு கொடுக்க மறுத்து ஒவ்வொரு நாளும் அதை அடக்கி ஆண்டு நீதியின் அவயவமாக ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமானதை நடப்பிக்க முடியாது ஒப்பு கொடுத்து, இப்படி நான் செய்யறது தான் நான் செய்ய வேண்டிய முதல் ஆராதனை, புத்தி உள்ள ஆராதனை. மீதியெல்லாம் புத்தி இல்லாத ஆராதனை. நான் சும்மா வந்து கோயிலில் வந்து ஹல்லேலூயா அப்படின்ட்டு ஒன்றும் ஆராதனை கிடையாது. அது இதை அடக்கி ஆண்டுகிட்டு தான் அப்புறம் கையை வைத்து ஹல்லேலூயா இருக்கீங்களா? புத்தி உள்ள ஆராதனை. நல்லா கவனிங்க. சிலர் இருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வந்து ட்ரம் அடிச்ச உடனே இவங்களுக்கு வந்து ரொம்ப உசுப்பு ஏறிடும், ஆவி வந்துடும் இவங்களுக்கு. அப்படியே அனல் ஆயிடுவாங்க இவங்க. அப்படியே அப்படியே அனல் ஆகி அப்படியே ஒரு மேகத்தில் ஃப்ளோட் பண்ற மாதிரி ஓ ஹல்லேலூயா ஊன்னு அப்படியே ஒன்பதாவது வானத்தில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க பாருங்க. ஆனா திங்கள்லேருந்து சனி வரைக்கும் இந்த சரீரம் தான் ஆண்டுகிட்டு இருக்குது. என்ன பண்றது பிரதர்? மாம்ச பலவீனம். அது சரீரத்தில் வச்சுட்டாரு இல்ல, கடவுள் வச்சுட்டாரு, நான் என்ன பண்றது? அது சரியா கிடைக்கலன்னா நான் ஏதாவது சரியா இல்லாத விதத்தில் அது கிடைக்க வேண்டியதுதான், என்ன பண்றது அப்படின்ட்டு இருப்பான். கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியாதானா? பின்ன என்ன கேட்குறேன், நீங்க பேசாம இருக்கிறீங்க. அவர் சொல்றாரு நம்ம கேட்டுக்கோன்னு. அது புத்தி இல்லாத ஆராதனை. சும்மா ஞாயிற்றுக்கிழமை வந்தோடனே ட்ரம் அடித்த உடனே பாட்டை பாடின உடனே பெரிய மியூசிக் எல்லாம் வந்தோடனே ஆ ஓ அல்லையா அப்படின்றது. அப்புறம் திங்கக்கிழமையில சனிக்கிழமை வரைக்கும் வெறும் இந்த சரீரம் சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு அக்கிரமத்தை செஞ்சுக்கிட்டு அயோக்கியத்தனத்தை நடப்பித்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை கையை வைத்து அல்லலியா சொல்றது வந்து அது புத்தி இல்லாத ஆராதனை. நீங்க செய்ய வேண்டிய ஆராதனை என்ன? ஒவ்வொரு நாளும் சரீரத்தை அடக்கி ஆண்டு இதை நீதிக்கேற்ற அவயவமாக ஒப்பு கொடுத்து நீதியை நடப்பிக்கும்படியாக பரிசுத்தத்தை நடப்பிக்கும்படியாக தீர்மானித்து ஒப்பு கொடுத்து நீங்க வாழுகிறீங்க பாருங்க, அதுதான் ஆராதனை. அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்திலிருந்து ஆராதனை எழும்ப வேண்டும். இது வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு அறிவுள்ள தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷன் தான் யார் என்பதை அறிந்து கொண்டு தன்னுடைய சரீரத்தை நான் வேற எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன், கடவுளுடைய எண்ணத்துக்காக உண்டாக்கி இருக்கிற அந்த நோக்கத்துக்காக தான் நான் யூஸ் பண்ணுவேன், இதை வேற எதுக்கும் நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன், பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படியே நான் ஒப்பு கொடுப்பேன்னு தீர்மானிச்சு மற்றவைகளை நீக்கி பரிசுத்தமானவைகளை செய்து அப்படி வாழ்வதுதான் புத்தியுள்ள ஆராதனை இல்லையா? அது எப்படி பண்றது பாருங்க. 2ஆம் வசனம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். பாருங்க, மனம் புதிதாகிறதுனால தான் நாம் என்ன பண்ண முடியும்? நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கூட வேற விதமான திங்கிங் வரணும். ஏன்னா சரீரம் வந்து பாருங்க, சரீரம் எப்படி ஆக்ட் பண்ணுது சொன்னேன் இல்லையா? கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் கையை பிடுங்கி அப்படியே பிடுங்கி எரிஞ்சு போட்டால் ஒன்றுமே இருக்காதே. சிலருக்கு 4 நாளில் ஒன்றுமே இருக்காது. அப்போ இயேசு என்ன சொல்றாரு? பிடுங்கி எரிஞ்சு போடணும்னா பிடுங்கி எரிஞ்சு போட்டுறதா கிடையாது. இந்த கையை இயக்குறது என்ன? சிந்தைகள், எண்ணங்கள் இல்லையா? மைண்டு தான் அந்த சரீரத்தை இயக்க பண்ணுகிறது இல்லையா? இங்க அரிக்குதுன்ன உடனே அது சொல்லுது, என் பிரெயின் தான் என்ன பண்ணுது சொல்லுது, இங்கே ஏதோ இருக்குது, ஏதோ பூச்சி இருக்குது, நான் கையை ரீச் பண்ணி பண்றேன் இல்லையா? உடனே கையில தட்டி விடுறேன். இந்த கையை இயக்குறது வந்து என்னுடைய மனம். அப்ப என்னுடைய மனதின் எண்ணங்களை நான் சரி பண்ணும்போது இந்த சரீரத்தின் செய்கைகளை நான் சரி பண்ணி விடுகிறேன். அப்ப பரிசுத்த ஜீவியம் என்கிறது மனதோடு ரொம்ப சம்பந்தப்பட்டிருக்கிறது. மனம் புதிதாக வேண்டும். மனம் புதிதாகிறதுனால தான் மறுரூபமாக முடியும். எண்ணத்தை மாத்தலன்னா பரிசுத்தமா மாற முடியாது. சரி, 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்துக்கு பார்ப்போம். என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? சரீரத்தின் மூலமா பாவம் ஆளை பார்க்குது இல்லையா? எப்படி ஆளை பார்க்குது? நார்மல் நீட்ஸ், நம்மளுக்கு நியாயமான தேவைகள் சரீரத்தில் இருக்குது. அவைகளை கொண்டு நமக்கு சோதனை உண்டாக்கி அதன் மூலமாக அதை தவறான விதத்தில் நிறைவேற்ற நம்மை தூண்டி அப்படிதான் ஆளை பார்க்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க, பாவங்கிறது வேற ஏதோ கிடையாது. சாதாரண தேவைகள் நம்முடைய சரீரத்தில் கடவுள் வச்சு அந்த தேவைகளை நியாயமற்ற விதத்தில் சந்திக்கும்படியாக நிறைவேற்றி கொள்ளும்படியாக தூண்டுகிற காரியங்கள் பாருங்க, அதுதான் பாவம். வேற ஒன்றும் கிடையாது. பாவம்ன்றது ஏதோ பெரிய இது கிடையாது. சரி, 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நல்ல வசனம் கவனிங்க. வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். இதுதான் நிறைய பேருடைய பிலாசபி. வயிறு எதுக்கு? போஜனத்துக்கு. போஜனம் எதுக்கு? வயிற்றுக்கு. சோறு எதுக்கு இருக்கு? கொட்டிக்கிறதுக்கு இருக்கு. வயிறு எதுக்கு இருக்கிறதுக்கு? சோறை கொட்டுறதுக்கு இருக்கு. இதுதான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவனுக்கு வயிறும் சோறும் அப்படிங்கிறது வந்து ஒரு காமன் இது ஜனங்க மத்தியில் இப்படிதான் ஒரு எண்ணம் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த லோ லெவல் திங்கிங் இருக்குது. தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். ரெண்டுமே அழிஞ்சு போயிடுமா? சரீரமோ வேசித்தனத்துக்கு அல்ல. நல்லா கவனிங்க. இப்போ ஒரு சரீரத்தை பற்றி சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது, இது மறக்கவே கூடாது. சரீரம் வேசித்தனத்துக்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது. கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர். சரீரம் சாப்பாட்டை கொட்டிக்கிறதுக்கு இல்லை, சாப்பாடு சரீரத்தில் கொட்டுறதுக்கு இல்லை. இல்லை இல்லை, அது வந்து ஒரு சைடு ஐட்டம், அவ்வளோதான்.
சாப்பிட்றோம், ஏதோ கடவுள் சொல்கிற இடத்துக்கு போகணும், பிரசங்கம் பண்ண சொன்னால் பிரசங்கம் பண்ணணும், சாப்பிட்லன்னா எப்படி பண்ணுறது, கொஞ்சம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் பலனு சரீரத்தில் உண்டாகிறது. அதுக்காக சாப்பிட்ற மொழியை சாப்பிட்றதே பொழப்பு கிடையாது, சாப்பிட்றதுக்குன்னே வாழ்றது இல்லை. ஹலோ, ஆனால் வாழணும்னா கொஞ்சம் சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சரீரம் வந்து வெறும் சோத்தை கொட்டிக்கிறதுக்கு இல்லை, சரீரம் கர்த்தருடையது. எல்லாரும் சொல்லுங்க, சரீரம் கர்த்தருடையது, கர்த்தருக்கே உரியது. கர்த்தருக்கே உரியதுன்னு சொன்னா exclusively it belongs to him. அதனால தான் பாருங்க, இந்த சரீரத்தை வச்சு நம்ம வேண்டிய எல்லாத்தையும் பண்ண முடியாது பாருங்க. எதையாவது இதில் ஊற்ற முடியாது, எதையாவது வச்சு ஊத முடியாது, இதில் எதையாவது கொண்டு வந்து இதை வச்சு தீட்டுப்படுத்த முடியாது, அதையும் இதையும் தொட்டு அசிங்கப்படுத்த முடியாது. சரீரத்தை, சரீரம் கர்த்தருக்கே உரியது. It's a holy thing. கடவுள் எப்படி பார்க்கிறார் பாருங்க சரீரத்தை. சரீரம் கர்த்தருக்கே உரியது, கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர். கர்த்தர் வந்து இந்த சரீரத்தில் வாசம் பண்ணுகிறார், சரீரம் கர்த்தருக்கே உரியது. இது தேவனுடைய ஆலயமாய் இருந்து தேவனுக்கென்று நாம் வாழும்படியாக இந்த சரீரம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சரீரம் வந்து கர்த்தருக்கே உரியது. அப்ப பாருங்க, 15ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடைய ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே. அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். ஒன்றும் முடியல பிரதர் அப்படின்னு கூடாது. ஓடுறதுக்கு நல்ல சான்ஸ் அது. எப்பாவது ஓடணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஓடலாம். யோசேப்பு மாதிரி தான் ஓடிடணும். துண்டை காணும் துணியை காணும்னு, சட்டை போனாலும் சரி பரவாயில்லன்னு சொல்லி ஓட்டம் பிடிச்சாதான் நடக்கும். அங்கே நின்று பரவாயில்ல பிரதர் சமாளிக்கலாம் எப்படியோ கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு நிற்கக்கூடாது. சட்டையே போனாலும் சரின்ட்டு ஓட வேண்டியதுதான். வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். அப்ப பாருங்க, 19ஆம் வசனம், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும், எங்கிருந்து பெற்றோம்? தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களில் தங்கி இருக்கும் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, கிரயத்துக்கு கொள்ளப்பட்டீர்கள். ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை. இந்த சரீரம் யாருடையது? தேவனுடையது. எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய சரீரம் தேவனுடையது. இந்த கான்செப்ட் இருந்தாலே போதும், பாவம் செய்யறது ரொம்ப கஷ்டமாயிடும், ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடும். இதெல்லாம் போட்டு ட்ரில் பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதும். சரீரம் வந்து சில நேரத்தில் பாவம் செய்ய சொல்லும், ஆனால் பாவம் செய்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாக ஆயிடும். விசுவாசிக்கு பாவம் செய்கிறதுன்றது பெரிய மகா கஷ்டமாக இருக்கணும். சர்வசாதாரணமாக பாவம் செய்கிறவன் விசுவாசியே அல்ல.
பாவம் செய்யறதுன்றது ரொம்ப பெரிய சரீரம் இழுக்குது. ஆனால் என்ன சொல்லுது? மனமெல்லாம் அந்த வசனத்தினால் நிறைஞ்சிருக்குது. இது என்னுடைய சரீரம் இல்லை, கர்த்தருடைய சரீரம். இது எனக்கு சொந்தமானது இல்லை. கர்த்தர் இங்கே வாழ்றாரு, கர்த்தர் இதை உபயோகப்படுத்துறாரு. இந்த சரீரத்தை கொண்டு நான் கர்த்தருக்கென்று காரியங்களை செய்கிறேன். நான் இந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் கர்த்தருக்காக நான் வாழ முடியும். அது வந்து சரீரம் ரொம்ப முக்கியம். சரீரத்தை கரெக்டாக கவனிக்கணும். ஏன்னா கர்த்தருடையது இது. ஒரு புக் ஒன்று பார்த்தேன், பாரு, டைட்டில் பார்த்தேன் ஒரு தடவை. அது சொல்லியிருக்குது, the devil wants you fat, பிசாசு தான் உங்களை தடியாக இருக்க விரும்புகிறான்னு டைட்டில். ஒரு புஸ்தகம் அமெரிக்காவில். டைட்டில் பாருங்க எப்படி போடுறாங்கன்னு. ஏன்னா சிலர் சொல்கிறாங்க கர்த்தர் என்ன தடியாகி இருக்கிறாருன்னு, கொழுத்த கன்று போல இருப்பேன்றாரு. இந்த மாதிரி கொழுப்பை சொல்லல அவர். நல்ல ஆசீர்வாதமா ஆசீர்வாதத்தின் நிறைவோடு இருக்கிறத சொல்லி இருக்கிறாரு இல்லையா? பதா பதான் இருக்கிறத சொல்லல அவரு. ஏன்னா பதா பதான் இருந்தா என்ன ஆகும்? கர்த்தர் அங்கே போனார்னா மூச்சு வாங்கும். உங்களை போன்னு சொல்றதுக்குள்ள வேற யாரையாவது கூப்பிட்டு போனான்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு இடம் போறதுக்குள்ள இன்னொரு ஆள் தான் 4 இடம் போயிடலாம். 2 படிக்கட்டு அந்த வாங்கு வாங்குது மூச்சு. ஏன்னு சொன்னா அந்த சரீரம் வந்து ஓவர் சைஸ் ஆயிடுச்சு. அப்ப பிசாசு தான் பாருங்க சரீரத்தை தடியாக்க விரும்புறான். இது உங்களுக்கு இல்லை, இது நான் சொல்றேன் எதுக்கும். ஏன்னா உங்களை எப்படியாவது தடியாக்கி ஒன்றும் இல்லாம ஆக்கி அப்படியே ஓரமாக உட்கார வச்சு மூச்சு வாங்கிட்டு ஒன்றும் முடியல, ஏறவும் முடியல, இறங்கவும் முடியல, எந்திரிக்கவும் முடியல, உட்காரவும் முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு பேசாமல் அப்படி ஆக்க விரும்புகிறான். ஏன்னு சொன்னால் சரீரத்தை வந்து பாவம் செய்ய வைக்கலன்னா தடியாக்கியாவது ஒன்றும் இல்லாம ஆக்கிடலான்னு பார்க்குறான் அவன், உட்கார வச்சிடலான்னு. ஏன்னா அந்த சரீரம் தான் என்ன பண்ணுது, போய் கர்த்தருக்காக நம் காரியங்களை செய்யும்படியாக சுறுசுறுப்பாக வேலையில் நடப்பிக்க முடியாது. சரீரம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இன்னைக்கு காலையில் இங்கே வந்து நான் பிரசங்கம் பண்ணா சரீரம் தேவை. நான் பூதமாக வந்து பிரசங்கம் பண்ணல, சரீரத்தில் வந்து தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஒரு ஆரோக்கியமான சரீரம் தேவை. சரீரத்தை பேணி பாதுகாப்பது அவசியம். சிலர் பாருங்க, இது ஒரு தவறான டைரக்ஷனில் போகிறாங்க. இந்த சரீரத்துக்கு இது பண்ணக்கூடாது, நல்ல முட்டையும் பாலும் கொடுக்கக்கூடாது, நல்ல சோறு கொடுக்கக்கூடாது, நல்ல சாப்பாடு கொடுக்க. ஒருத்தர் சொல்கிறாரு கறியை நான் சாப்பிட்றது இல்லைன்றாரு, இன்னொருத்தர் சாப்பாடே சாப்பிட்றது இல்லைன்றாரு. சரீரத்தை வந்து வருத்தக்கூடாது. சரீரத்தை வந்து கூடுமான வரைக்கும் நல்ல கட்டிலில் படுக்கணும், கூடுமான வரைக்கும் நல்ல தூக்கம் தூங்கணும், நல்ல ஒரு 7-8 மணி நேரம் நல்லா தூங்கணும், கூடுமான வரைக்கும் நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடணும், கூடுமான வரைக்கும் எவ்வளவு நல்லா அந்த சரீரத்தை பேணி பாதுகாக்கணுமோ, என்னென்னத்தையோ போட்டு தடவுறீங்க, தேய்க்கிறீங்க, என்னமோ பண்ணுறீங்க, என்னத்தையோ பண்ணி நல்லா கரெக்டாக வச்சுக்கணும். போய் எக்ஸசைஸ் பண்ணி சரீரத்தை நல்லா வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா கர்த்தருக்கு இந்த சரீரம் தேவைப்படுகிறது. அதுக்கு ரெடியாக இருக்கணுமே. கர்த்தருக்காக போறதுக்காக வர்றதுக்காக கர்த்தருக்காக வேலையை செய்யறதுக்காக இந்த சரீரம் ஆயத்தமாக இருக்க வேண்டுமே. அதுதாங்க.
வேற ஒன்றும் இல்லை. இதுதான் சரீரம் கர்த்தருடையது. அதனால் இந்த சரீரத்தை பாதுகாக்க வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும், நல்லா வைத்துக்கொள்ள வேண்டும். இருக்கீங்களா? 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 9:27. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இதில் தான் நிறைய மிஸ்டேக் வருது. ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்னு ஒன்று நிறைய பேர் ஒடுக்கிற வேலையில் ஆரம்பிச்சிட்டாங்க. சரீரத்தை சோறை போடாமல் ஒடுக்கிறது, தூக்கத்தை கொடுக்காம ஒடுக்கிறது, இதை வந்து அநியாயமாக போட்டு இந்த சரீரத்தை படுத்துறது. என்னன்னு கேட்டால் அவர் ஒடுக்குனாரு, அதனால் நான் படுத்துகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு. இவர் சரீரத்தை ஒடுக்கிறேன்னா வேற ஒன்றும் இல்லை, சரீரத்தை செக் பண்ணி கரெக்டாக கண்ட்ரோலில் வச்சிருக்கிறேன் அப்படின்றாரு. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறேன் நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை நான் அடக்கி ஆளுகிறேன்றார். வேற ஒன்றும் இல்லை. ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்னு தமிழில் வந்துருச்சு பாருங்க. I bring my body under subjection, இங்கிலீஷில் அப்படி வருது. என் சரீரத்தை எனக்கு கீழ்ப்படிய வைக்கிறேன்றார். வேற ஒன்றும் கிடையாது. ஒடுக்கிறதுனா போட்டு இதை அடிக்கிறது, இது உயிரை வாங்குறதுன்னு கிடையாது. சரீரத்தை சிலர் அப்படி எடுத்துக்கிட்டாங்க, போட்டு சரீரத்தை உயிரை வாங்குறது, அப்புறம் வந்து உயிர் போயிடுது. ஒடுக்கிறது கிடையாது, சரீரத்தை அடக்கி ஆளுவது. எத்தனை பேர் நினைக்கிறீங்க சரீரத்தை அடக்கி ஆளுவது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். கடைசியா ஒன்று, பாவ சரீரத்தில் அந்த பாவம் இன்னும் இருக்குது. எனக்குள்ள பாவம் கிடையாது, நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன். என் சரீரத்தின் மூலமாக பாவம் என்ன பண்ணுது, வந்து நுழைய பார்க்குது. ரெண்டாவது, அந்த சரீரத்தை தினந்தோறும் நான் செக் பண்ணி அதை கீழ்ப்படுத்தாவிட்டால் அது என்ன பண்ணுது, என்னை வந்து ஆள ஆரம்பிச்சிருது. அதனால் தினந்தோறும் செக் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதை கீழ்ப்படிய வைக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு கீழ்ப்படிய நான் வைக்க வேணும். மூணாவது, இந்த சாவுக்கு ஏதுவான சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக சொல்லியிருக்கிறதுனால பாவம் ஆள வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டுதான் ஆகும், வேற வழி இல்லை, என்ன பண்றது, சரீரம் அப்படி இருக்குது, பாவ சரீரமா இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. No excuse. சிலர் அதை எக்ஸ்கியூஸா யூஸ் பண்றாங்க, இது பாவ சரீரமாச்சே பிரதர், அதனால அப்படிதான். அது கிடையாது. ஆளாதிருப்பதாக சொல்லியிருக்கிறது என்ன அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறாரு? ஆள வேண்டிய அவசியம் இல்லை, பாவத்தினால் நீங்கள் ஆளப்படக்கூடாது, அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆளாம இருக்க முடியல, அது ஆண்டுதான் ஆகும் அப்படின்றதெல்லாம் தவறு. ஆள வேண்டிய அவசியம் இல்லை, ஆளை நீங்க அனுமதிக்க வேண்டியது கிடையாது. இன்னொன்று, நாலாவது, ரோமர் 6:1 முதல் 11 வசனங்களை அதில் வந்து சிலுவையில் அறையப்பட்டோம், அவரோடு கூட அறையப்பட்டோம், அடக்கம் பண்ணப்பட்டோம், உயிரோடு எழுந்தோம், அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? பாவத்துக்கு செத்தோம், நீதிக்கு பிழைத்திருக்கிறோம், பழைய மனிதன் சிலுவையில் அறையப்பட்டான், அந்த சத்தியமெல்லாம் சொல்லிட்டு தான் இதை சொல்றாரு இப்போ 12ஆம் வசனத்தில் இல்லையா? அப்ப என்ன சொல்றாரு? 1 முதல் 11 வசனத்தில் நான் சொன்னதையெல்லாம் இப்போ நடைமுறைக்கு நீங்கள் கொண்டு வர வேணும். பரிசுத்தம் என்கிறது நீங்க கேட்ட சத்தியங்களை இப்போ பிராக்டிஸ் பண்ண வேண்டும். பாவத்துக்கு செத்தவர்களாக எண்ணிக்கொள்ள வேண்டும். சரீரத்தை பாவங்களை செய்ய ஒப்பு கொடுக்கக்கூடாது, அடிமைகளாக ஒப்பு கொடுக்கக்கூடாது. நீதியை நடப்பிக்க, பரிசுத்தமானதை நடப்பிக்க ஒப்பு கொடுக்க வேணும். இப்போ என்ன சத்தியம் கேட்டீங்களோ அதை வந்து அப்படியே என்ன பண்ணணும், செய்யணும். பாவத்துக்கு செத்தோம் என்கிறத விசுவாசிக்கணும், அறிக்கை செய்யணும், அதை அப்படியே நம்பணும். நான் சிலுவையில் அறையப்பட்ட பழைய மனுஷன் இப்போ இல்லை, பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு விட்டான் என்பதை நான் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்த வேண்டும்.